பழமை வாய்ந்த அருள்மிகு தாய் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் குடமுழுக்கு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை சிவானந்தபுரம் சங்கரா கண் மருத்துவமனை வீதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு தாய் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் குடமுழுக்கு பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை அன்று துவங்கி அருள்மிகு புற்றுக்கண் மாரியம்மன் திருக்கோவிலிலிருந்து தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி புறப்பட்டு அருள்மிகு தாய் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலுக்கு வந்தடைந்தது. ஞாயிற்றுக்கிழமையான இன்று காலை கணபதி ஹோமத்துடன் தொடங்கி குடமுழுக்கு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு அபிஷேக பூஜை, அலங்கார பூஜை, கோமாதா பூஜை, மங்கள இசை மற்றும் மாபெரும் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இத்திருக்கோவிலின் சிறப்பம்சம் என்னவென்றால் அருள்மிகு தாய்ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் வந்து அம்மனை மனமுருக வேண்டினால் அந்த கோரிக்கை விரைவில் நிறைவேறும் என்பது அப்பகுதி மக்களின் நம்பிக்கையாகும். இத்திருக்குட முழுக்கு பெருவிழாவை திருக்கோவிலின் கமிட்டியினர், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் இணைந்து வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இக்கோவிலில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடத்துவது என்பது ஐதீகம் என்று தெரிவித்தனர். அதன்படி இரண்டாயிரத்து பனிரெண்டாம் வருடம் திருக்குட முழுக்கு பெருவிழா நடைபெற்றது. அதற்கு பிறகு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
சாலம் போட்டி ததுடம் போட்டி.
என் பேர் விஜயகுமார், விழா கமிட்டி சார்பாக பேசுகிறேன். இந்த கோயில் வந்து முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் சிறு வயதில் ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். இது மூணாவது கும்பாபிஷேகம். தாய் பேர் வந்து தாய் ஸ்ரீ முத்துமாரியம்மன். ரொம்ப பழமையான கோயில். நாங்கள் குழந்தைகள் ஆரம்பிச்சனால ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நாங்கள் அந்த கோயில் ஆரம்பித்து சிறப்பான வழி நடத்திட்டு வரோம் தாயோட அருளால். இப்போ நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். இந்த வீதியும் அந்த மக்களும் மிக நலமுடன் இருக்கிறார்கள் கடவுளோட அருளால்.
தாய் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் இது வந்து கோயம்புத்தூரில் சிவானந்தபுரம் இங்கே இருக்குது. நாங்கள் முப்பத்தி மூணு வருஷமாக நாங்கள் விழா சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு எல்லா அருளும் எங்கள் தாய் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கொடுத்துட்ருக்காங்க. இப்போது மூணாவது த முறையாக நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறோம். எல்லா வளமும் எல்லாருக்கும் கிடைக்கணும். அரு அம்மனால வேண்டிக்கிறோம்.